திரும்பவும் சீமான ஃபைட்டுக்கு கூப்பிடுறீங்க.
லெப்ட் ஹேண்ட் தான், முன்ன ரெண்டு ஹேண்ட்ல கூப்பிட்டேன், இப்ப லெப்ட் ஹேண்ட் தான். ஒரே சிங்கிள் ஹேண்ட்ல நான் ஒரு கையில சண்டை போறேன், சீமான ரெண்டு கையில வர சொல்லி என்ன சண்டை தான்.
தமிழர் முன்னேற்ற படையின் நிறுவன தலைவர் திருமிகு வீரலட்சுமி அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
என்ன ஊர்ல இருக்க வாட்ச்மேன் ஒட்டுமொத்தமா இங்க தெரியுறாங்க?
seeman தொடர்ச்சியாக சீமானுக்கும் எஸ்பி வருண்குமாருக்குமான அந்த வார்த்தை போர் நீண்டுகிட்டே இருக்கு.
இந்த நாய் யாரு? இதுக்கே நீ பதில் சொல்ற?
seeman ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு வான்னு கூப்பிடுறாரு, கல்லட்டி வச்சுட்டு வா அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கிட்டாரு.
அப்படியே அவர் வந்தாலும் அவருக்கு என்ன ஏஜி, உனக்கு என்ன ஏஜி?
வயது என்ன இருக்கும்?
புரட்டாசியுடன் அறுபது முடிகிறது.
அறுபது.
நீ கிழவன்.
நோ நோ பித்தனரே
அந்த செயற்படுங்க. டேய் நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
நீ கிழவன், அவர் யங் மேன். அவரு வந்து ஒரே ஒரே அடிதான் உன்னை போட்டு போயினே இருப்பாங்க.
எப்பா தெரியாமாப்பா, உன் கைய காலான நினைச்சு கேக்குறேன், விட்டுப்பா.
அதுக்கு முன்னாடிதான் என் கணவர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறார்ல.
இருந்தாலும் நீங்க பெரியவர் கேட்கறதுனால சொல்றேன், நான் புலி, பூனை சண்டையை கூப்பிட்டா புலி போய் சண்டை போடுமா இல்ல பேசாம போகுமா? அதை மட்டும் யோசிச்சுக்கிறேன்.
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
இப்ப நீ கூப்பிட்டாலும் சண்டைக்கு வர போறது இல்லை. ஏன்னா அவர் அந்த பணியில இருக்கிறாரு, அரசு பணியில இருக்கிறாரு, அவர் மக்கள் பணியில இருக்கிறாரு. அதனால அவரு வர வேண்டிய சூ வரவே முடியாது அவரால். அப்படியே அவர் வந்தா கூட அவருடைய பதவி, அந்த ஐபிஎஸ் பதவி வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட சண்டைக்கு வரணும். ஆனா ஆல்ரெடி வந்து தயாரா இருக்கிறாரு என் கணவர். அவர்கிட்ட நீ சண்டைக்கு வர வந்தீங்கன்னா உங்க லெஃப்ட்ல ஆச்சு முச்சிருவாரு.
எப்படி?
நீ ஏன் வரமாட்ற? எங்க கணவரை பத்தி எல்லா டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ணிட்டேன். ஒரு கொலை வழக்கு இருக்கு, ஆல்ரெடி வந்து பாக்ஸிங் கத்துக்கினவரு, எல்லா விதையும் தெரியும். நீ பாக்ஸிங்க்கு மட்டும் வேணாம், அவர்கிட்ட கத்தி சண்டையே வரலாம், நீ கொம்பு சண்டையே வரலாம், இல்ல ஷூட்டிங், இது ஷூட்டிங் கூட வச்சுக்கலாம். அதாவது இந்த சினிமா ஷூட்டிங் இல்ல, துப்பாக்கியில துப்பாக்கி சண்டையே வச்சுக்கலாம், வே வேற எந்த ம மல்யுத்தியம் வச்சுக்கலாம். என்னென்ன கலையெல்லாம் இருக்குதோ, வீர கலைகள் என்னென்னலாம் இருக்கோ உங்களுக்கு தான் தெரியுமே. தமிழர்களோட வீர வரலாறு கதையெல்லாம் எவ்வளவு வாய்க்கிட்டே பேசுற. அதுல ஏதாவது ஒண்ணு உன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி கூட வச்சுக்கோ. எங்க வீட்டுக்கார கண்ணை கட்டி கூட அமுச்சு விடுறேன். உன்னை ரெண்டே ரவுண்டு உன்னை நாக்கோட்டில் முடிச்சு சா வச்சு போட்டுருவாரு உன்னை.
ஒய்யால திருவிழா நடந்தா தானடா.
களஞ்சியம் அவர்கள் வந்து சொல்றாரு சீமானை பத்தி என்ன தம்பி உண்மையான சம்பவம். seeman வந்து சின்ன சின்ன பொண்ணுங்களை வந்து சினி ஃபீல்டுல இருக்கிறப்ப, அவன் இயக்குனரா இருக்கிறப்ப அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல சின்ன சின்ன பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பாராம்.
அப்ப இந்த குற்றத்திற்கான காரணி எதுவாக இருக்குது அப்படின்னா, அந்த ஊக்கியா எது இருக்குன்னா அந்த போதை. அந்த போதையை நிறுத்தணும். ஒரு குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தானே அழிக்கணும். நீங்க உங்க ஜன்னலுக்குள்ள கொசு வருதுன்னு வலையை கட்டிட்டு படுக்கிறீங்க. கொசு உற்பத்தி ஆகிறதுக்கான காரணியை நீங்க தேடணும்.
சீமானை பத்தி சீமானை இவரும் தொலைபேசியில எவ்வளவு வல்கரா பேசி திட்டிங்கனான்றத கூட நான் ஒரு இதுல நான் வெளியிட்டேன் ஒரு ஊடகத்துல. அதை கூட பொய்ன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சு ஒரு வீடியோ போட்டாரு.
இவங்க ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டாங்க.
இவங்க ரெண்டு பேரும் போன்ல மாறி மாறி அசிங்கமான தேன்ற தே வார்த்தை சொல்லுவாங்கல்ல ஆம்பளைங்க, அந்த வார்த்தையோ இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்க பாருங்க, அதை சொல்லி அசிங்க அசிங்கமா வாடா ஒண்டி கொண்டி மோதிக்கலாம் தே வார்த்தையை சொல்லி என்ன seeman திட்டா, திருப்பி நான் அவனையும் தே வார்த்தை சொல்லி திட்டினேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுனதை என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு என்னப்பா எனக்கு தெரியுமாப்பா இதெல்லாம் அவங்க பேசுனாங்கன்னு.
என்ன கெட்ட வார்த்தை பேசுற?
seeman வந்து சின்ன பெண் பிள்ளைகளை வந்து வாழ்க்கையை நாசம் பண்ணாருன்னு சொன்னது எனக்கு களஞ்சியம் அண்ணன் தான்.
டேய், இது ஓ வேலை தானா?
ஆமா, எப்படி நம்ம ஸ்பாட் பனிஷ்மென்ட்?
ஒரு பெண்ணை வந்து இழிவு செஞ்சு பேசுறவனோ பெண்ணை பழிச்சு பேசுறவனோ நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
பெண் சாபத்தை கட்டாத, அதுவும் என்னைய நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சர்வ பிஞ்சுடா பிச்சைக்காரன் நாய.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
நான் சொல்ற மாதிரி அதாவது அரசியல்ல வந்து தமிழ் தேசிய அரசியல்ல பொய் தமிழ் தேசியம் பேசி நாவாலதான் seeman வந்து வளர்ந்தாரு.
நீ வேலையால வளர்ந்தவன் இல்லடா, வாயால வளர்ந்தவன்.
சீமானுடைய நாக்காலேயே அவருக்கு அழிவு இருக்குது. அவர் நாவாலேயே அவர் அழிஞ்சு இந்த அரசியல்ல சின்ன பின்னமாயி அவர் அரசியல் அனாதியாவில நான் இந்த அரசியலை விட்டு நான் வெளியே போயிடுறேன்.
அவன் எதிர்காலத்தை பத்தி எனக்கு கவலை இல்ல. I want revenge.
அண்ணே
ஆடியோ வந்துச்சு, உங்களை பத்தி பேசியிருந்தாங்க. காளியம்மால பிசுறு அப்படின்லாம் வந்து seeman பேசினாரு. அதை நீங்க வந்து கண்டிச்சு பேசுனீங்க. அப்புறம் திரும்ப அதை கண்டிக்கிற விதமா seeman பேசுவார். இன்னைக்கு சில பேர் கிளம்பி வந்து பிசுறுன்னு சொல்லிட்டா அப்படியே காளியம்மா மேல வந்து பாசம் பொங்கிட்டு வருது. நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம், உசுறுன்னு சொல்லுவோம், மசுறுன்னு கூட சொல்லுவோம், உனக்கு என்னடா?
நீ பிசுறுடா சொல்லு, மசுறுனா சொல்லு, ஏதாவது சொல்லிட்டு போடா, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
டா மீ
ஆமாண்டா.
டபுள் டா.
ஆமாண்டா டால்டா.
நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு பெண்ணு ஒரு பெண்ணு நீ ஆம்பளை, நீ தொண்டை தண்ணி க கத்திட்டு போவ, நீ வீட்டுல போய் உஜாலா நாலு கட்டிங் போட்டு நீ பத்துருவ. ஏன்னா நீ மட்டும்தான் இருக்கணும், நீ மட்டும்தான், உனக்கு மட்டும்தான் பேர் இருக்கணும். வேற யாராவது ஆண்களோ இல்ல பெண்களோ உனக்கு மேல பேர் எடுத்துட்டாங்கன்னா உனக்கு பொறுக்காது. ஏன்னா அவ்வளோ போறாம புத்தி உனக்கு. அந்த பொண்ணை என்ன பண்ற, ஒரே ஒரு பிசு தாங்குது காளியம்மா, அந்த பிசுரை தூக்கிடணும் அப்படி. அந்த பொண்ணு எவ்வளவு உழைச்சிருக்கோம்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
பெண் தனிப்பட்ட முறையில் அவ எவ்வளவு விமர்சனங்களுக்கு உள்ளாயிருப்பா, எவ்வளவு தாக்குதலுக்கு உள்ளாயிருப்பா. இந்த நாய் பேசுறதுக்கெல்லாம் அந்த பொண்ணு அடி வாங்கும். இவர் எங்கெங்கெல்லாம் போய் பேசிட்டு வந்துடுறாரா, இந்த இந்த அம்மா தனியா எங்கன்னா பிரச்சாரம் பண்ண போச்சுன்னா இந்த இந்த பொண்ணை தாக்குறது, இந்த பொண்ணை விமர்சனம் பண்றது, திட்டுறது, அது எவ்வளவு அந்த அந்த மன உளைச்சல்ல இருந்திருப்பா. அவ அவளோட தியாகம் எவ்வளவு பெருசு. அந்த தியாகத்துக்கு நீ மதிப்பளிச்சியா?
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
நான் என்ன கேக்குறேன்னா, தமிழக அரசை நோக்கி நான் ஒரு கேள்வி மட்டும் நான் முன்வைக்கிறேன். அதாவது சீமான seeman சம்பந்தமா ஆஹ் அவங்க பேசுற பேச்சு, அவங்க நடந்துக்கிற விதம், அவங்க பொதுமக்கள் மீதும் சில அமைப்பு தலைவர்கள் மீதும் பேசுற பேச்சு, ஆட்களை வச்சு தொலைபேசியில பேசுற சமூக வலைத்தளங்கள், இப்ப வருண்குமார் எஸ்பி அரசு அதிகாரி அவரு உட்பட எல்லாரையும் பேசுறாங்க. தமிழக அரசு இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுத்த புகார்களுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? நடிகை விஜயலட்சுமி வந்து பத்து முறை தன்னை கற்பழிச்சு கருக்கலைப்பு செஞ்சாங்கன்னு ஆதாரப்பூர்வமா வந்து அவங்க பதினஞ்சு நாள் நீங்க சென்னையில அவங்க தங்கியிருந்து புகார் கொடுத்தாங்க. அந்த புகாருக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. ரெண்டாவது வந்து அருந்ததிய மக்களையும் தெலுங்கு மொழி பேசுறவங்களையும் இழிவு செஞ்சு கொச்சப்படுத்தி பேசுனாங்க, அதுக்கும் புகார் கொடுத்திருக்காங்க, அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. தந்தை பெரியார் குறித்தும் மணியம்மையார் குறித்தும் ஒரு பெண்ணுன்னு பாராம அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு பேருமே. எவ்வளவுலாம் மணியம்மையாரை வந்து இழிவு செஞ்சு அவங்க பெண்மையை கொச்சப்படுத்தி பேசணுமோ, தந்தை பெரியாரை எப்படி அவரையும் கொச்சப்படுத்தி அந்த வயதுக்கும் மரியாதை கொடுக்காம அவர் வயதான காலத்துல பெண்கள் விடுதலைக்காக யூரின் பேக் வச்சுட்டு அவர் போராடினாரு. அந்த மனுஷனுக்கும் மரியாதை கொடுக்காம இழிவு செஞ்சு யூடியூப்ல பேசுறது இன்னமும் இருக்குது. அது நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஒரு பையன் தான், அதுக்கும் புகார் கொடுத்துருக்குறோம், அதுக்கும் இந்த நடவடிக்கை எடுக்கல காவல்துறை. கலைஞர் ஐயா சொந்த கட்சியில உங்களுடைய ஸ்டாலின் ஐயாவுடைய தந்தையார் கலைஞர் ஐயாவை பத்தியே எவ்வளவு இழிவா பேசி பாட்டு பாடி சீமானே பாட்டு பாடுறாரு. தொண்டனுக்கு தூண்டுகோலா இருக்கிறது seeman தான் இந்த விஷயத்துல. அவங்க உங்களுடைய தந்தையாரை குறித்து seeman பேசுறாரு, அவன் தொண்டன் பொறுப்பாளர் எல்லாமே எவ்வளவு கேவலமா பேசணுமோ உங்க குடும்பத்தையே சுத்தி அவ்வளவு கேவலப்படுத்தி கனிமொழி அவர்களெல்லாம் எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறாங்க தெரியுமா? ஆனா கனிமொழிக்கு இவர் பர்த்டே விஷ் பண்ணுவாரு, அவங்களும் நன்றி சொல்றாங்க. இது எந்த இது என்ன இவங்க இவங்களுக்குள்ள என்ன ஒரு உடன்படிக்கணும் நம்மளுக்கு வந்து புரிஞ்சுக்க தெரியல.
இருக்கிற ஓட்டைகளை வச்சுதான் இதோ ஆதிசேஷன் மாதிரி ஆளுங்க வக்கீல் தொழிலை விட்டுட்டு மாமா வேலை பாக்குறாங்க.
நீங்க மாமா வேலை பாக்குறீங்கன்னு சொல்லிட்டாரு இவரு.